பாலக்கோட்டில் அக்கறை.
ஓ, இங்கிருந்து மேலே போகணுமா?
ம்.
அந்த பாலத்தொழியே போவீங்களா?
ஆமாம், பாலத்தொல்லி தான் போகிறோம்.
ஓ, நடந்தா போகணுங்க.
நடந்து தான் போனோம், பாலத்தொல்லி நடந்து தான் போகணும். ம்.
എടമലക്കുടി വൈപ്പ് വീട് എടമല.
ஓ, ஒய்ஃப் வீடோட இடமலக்குடிங்களா? அப்போ இவரு இடமலக்குடிங்களா?
ஆமாம், அவர் தான் அதான் பொண்ணு எடுத்துருக்கு, இடமலைக்குடியில் பொண்ணு எடுத்துருக்கு. ஆமாம்,
அப்போ இவரை பிடிச்சி அங்கே போகலாம்ல?
ആ ഇങ്ക നടന്നു പോകണം.
நீங்கள்
ഇങ്ങ ഇവരെ കുടിച്ച് പോവാ.
அந்த பாலம் தாண்டி போகணும் இடமலைக்குடியா.
ம் ம்
ഇന്നില്ല.
பழைய போச்சுல்ல.
பழகிடுச்சு.
ஆமாம், யானை வீட்டு வாசலில் வந்து வாழையெல்லாம் சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கும்.
வாழையெல்லாம் ஆளை.
ம். வரும்.
ഒരാളെ അടിച്ചു കളഞ്ഞില്ലേ ഇന്നാള്? ആ പോത്ത്
ஆ, போத்தது அது 2 வருஷத்துக்கு மும்பல்லாയിരുന്നோ?
ஆ, பன்னி,
ம் ம்.
കാട്ടുപോത്ത്.
காட்டு மாடு, காட்டு எருமை. ஓ, காட்டு எருமை தான் கொஞ்சம் பாதிப்பு.
காட்டு ஆமாம் ஆமாம். காட்டு வெளியே ஃபாரஸ்ட்டுக்காரங்க வந்து திறந்து விடுவாங்களா அந்த வீடு வரல இல்லை அப்படின்ட்டு, அப்படி வர்றது தான் புலியும்.
ஆ. ஓ, ஆ. அது அங்கே எங்கேயா வேற எங்கேயாவது பிடிச்சி இங்கே கொண்டு வந்து விட்டுறது இல்லைங்களா?
எல்லாம் குடியும் கிடையாது. ஆமாம், ஆ, அப்படித்தான் கொண்டு விடுறது.
ஆ.
ഇവന്റെ
வெட்டணும்ல, நம்ம உசுருக்கு ஒரு ஆபத்து வரும்போது வெட்டித்தானே ஆகணும்.
നിങ്ങളുടെ കയ്യിൽ വാക്കത്തി കാണുക.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போகும்போது எப்படியும் கத்தி ஒன்று ஒரு ஆயுதம் நம்ம கையில் இருக்கணும்.
ஓ, ஆமாம்மா. நீங்களும் வச்சுருக்கீங்களா இப்போ?
அப்படித்தான். என்கிட்ட இல்லை, இப்போ பகலை தானே வந்துட்டு இருக்கோம், இப்போ இல்லை.
ஆ ஆ. நைட்டில் வர மாதிரி தான் வச்சுருப்பீங்க.
நைட்டு கண்டிப்பாக ஒரு அருவா இருக்கு கையில்.
நைட் ஆனால் வருவீங்க நீங்கள்?
ஆமாம். ம். நைட்டு வண்டி ஏதோ அரிசி வாங்கினா ஏதோ இந்த ஆட்டு தான் நடந்து வரணும்.
ஆ.
இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கனால ஒரு ஊர் பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன்னா அப்படிங்க அந்த மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். அப்படியே ஏறி போகும்போதே பார்த்திங்கன்னா 1-2 வீடெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்குது.
வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சேவல்குடி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தை தான் பற்றி பார்க்க போகிறோம். இது சேவல்குடியை மட்டும் பார்க்க போகிறதில்ல, இதில் சிங்கக்குடி அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய குடிகள் பேர் எல்லாமே இருக்குது. இந்த குடிகள் எல்லாமே எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கேரளா மாநிலத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த குடிகளுக்கு நாங்கள் போகிறதுக்கு எந்த வழியில் போனோம் அப்படின்னா, அங்கே இருக்கிற லோக்கல் ஜீப் எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் அந்த குடிகளுக்கு எல்லாமே போனோம். ஒரு சில குடிகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ள, அதாவது கிட்டத்தட்ட ஒரு சரிவான அடிவாரத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடு எல்லாமே இருந்துச்சு. அந்த வீட்டையும் நாங்கள் வந்து போய் பார்த்தோம். அப்புறம் அங்கே இருக்கிற மக்கள் சில பல மக்கள்கிட்ட எல்லாமே நாங்கள் பேசினோம். அங்கே இருக்கிறவங்க சில பேர் எல்லாமே பார்த்திங்கன்னா முதுவன்ஸ், அப்புறம் ஒரு 2-3 ட்ரைபல்ஸ் எல்லாமே உள்ளே இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரு 10 வீடு, ஒரு 15 வீடு, ஒரு 5 வீடு அந்த மாதிரி வந்து அந்த ஒரு 10 வீட்டுக்கு அது 10 வீடு அப்படின்னா அது ஒரு கிராமம், 5 வீடு அப்படின்னா அது ஒரு கிராமம், 15 வீடு அப்படின்னா அது ஒரு கிராமம் அப்படின்னு அந்த மலையை சுற்றியே பார்த்திங்கன்னா தள்ளி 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 இருந்துச்சு. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் எங்களால் எத்தனை குடிகள் போக முடியுமோ அத்தனை குடிகளுக்கு போனோம். இந்த குடிகளுக்கெல்லாம் போகும்போது நிறைய ஆஃப் ரோட் பண்ணி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஜீப்பில் ஆஃப் ரோட் பண்ணும்போது பயங்கரமான ஆஃப் ரோடுன்னே சொல்லலாம். ஏன்னா அங்கேயும் இங்கேயும் போய் மண்டை கிண்டையெல்லாம் அடித்து உடச்சிக்கிட்டோம். அதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த குடிகளுக்கு சில குடிகள் பார்த்திங்கன்னா இங்கேருந்து அந்த சைடு ரிவர் கிராஸ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு பாலம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த பாலத்து வழியாக போனால் மட்டும்தான் அவங்களோட குடிகளுக்கு போக முடியும். அது வந்து அவங்க லோக்கல் பீப்புள் மட்டும்தான் அந்த வழியாக போவாங்க. மித்தபடி நாங்கள் இப்போ போய் இந்த குடிகள்லாம் பார்க்குறோம் பார்த்திங்களா, இந்த இடம் எதுவுமே டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது, எல்லாமே ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. இங்கே நம்ம அண்ணன் கூட வந்து பார்த்திங்கன்னா ஜீப் சஃபாரி ஒரு நம்ம ரித்தீஷ் சேட்டா அவர் கூட தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே ட்ராவல் பண்ணியே போனோம். அவர் தான் எங்களை அங்கே கூட்டிகிட்டு போனார். இந்த இடத்துக்கு சில இடத்துக்கு எல்லாமே நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் நடந்தும் போனோம் சில இடத்துக்கு. அப்புறம் அங்கே இருந்த மக்கள்கிட்டலாம் பேசினோம். அங்கே இருக்கிற ஒரு சில மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ் நல்லா பேசினாங்க. அவங்கக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அவங்க ஒரு கம்மாளக்குடி அந்த சைடு கம்மாளக்குடி சில பல குடிகள் பேர்லாம் சொன்னாங்க. அந்த குடிக்கு போகணும் அப்படின்னா அதாவது இங்கேருந்து நடந்து தான் போகணும். அதாவது 3 மணி நேரம் அவங்க ட்ராவல் பண்ணி தான் அந்த குடிக்கு போவாங்க. அதுவே நம்ம மூணாறுலேருந்து போகிற மாதிரினா அங்கே வந்து இப்போ வந்து ரோடு போட்டனால மூணாறுலேருந்து வேணால் ரோடு இருக்குது. ஆனால் இவங்க இங்கேருந்து சொந்தக்காரங்களை பார்க்குறக்கோ இல்லை வேறு ஏதோ விசேஷத்துக்கோ இங்கேருந்து ஃபங்க்ஷனுக்கு அங்கே போகணும் அப்படின்னா இவங்க மூணாறு போயெல்லாம் போக மாட்டாங்க. இந்த வழியாக காட்டு வழியாக நடந்து போயிடுவாங்க. ஒரு 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நடந்து போயிடுவாங்க. சுமைகள் ஏதாவது இருந்தாலும் தலையில் வச்சுட்டே கொண்டு போயிடுவாங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். நம்ம வீடியோவை பார்க்குற நண்பர்கள் புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ஆலில் போட்டுக்கோங்க. சரி வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க
അയ്യോ നല്ല ആ നല്ല ചെടി.
ഏണാ ശരി, ഏണാ ശരി. ഇതെന്നാ പാട്ടി?
ഉം, ആ ഉം,
ഇതെന്നാ മൈലാഞ്ചി കേട്ടോ.
மயிலாஞ்சியா?
ഇത് എൻ്റെ കയ്യിൽ മൈലാഞ്ചി ഇരിക്കുന്നു.
ആ
വേണോ പാട്ടിക്ക്? മൈലാഞ്ചി ഉണ്ടോ?
ഉം, ഇല്ല.
ഉണ്ടോ അവിടെ? ആ,
இந்த மயிலாஞ்சி தான் போட்டிருக்காங்களா?
ആ ഞാൻ சும்மா எത്ര விட்டு பேசுவேன்.
ஆ. ஆ.
ഇത് അവരുടെ മൈലാഞ്ചി അത്.
ம்.
பாட்டி இந்த பேரு?
എൻ്റെ പേരാ നിനക്കറിയാമേ?
പറ. അല്ല പറഞ്ഞു, അത് എൻ്റെ ഫ്രണ്ടാ, എൻ്റെ കൂട്ടുകാരാ.
ஆ. கூட்டுக்காரு.
എൻ്റെ കൂട്ടുകാരൻ.
ஆ.
എൻ്റെ പേര് പാണ്ടിച്ചി.
பாண்டிச்சி. ம்.
മൊത്തണ പേര് അനിയമ്പിള്ള.
ആനിയമ്പിള്ള,
ஆ ஆ.
ഉം.
ആനിയമ്പിള്ള
ஆணியம்பலா.
ഉം.
മരിച്ചു പോയത്.
ഉം.
ஓ! சரி.
തൊഴിലുറപ്പിന് പോകുന്നു.
ஆ சரி.
തൊഴിലുറപ്പ് പെണ്ണൊക്കെ പോകുന്നത്.
ആ ആയിക്കോട്ടെ പാട്ടി, ഇടയ്ക്ക് വരുമ്പം കാണാം കേട്ടോ.
ഉം. ഉം. ആ ആ
ഓ ആയിക്കോട്ടെ ആയിക്കോട്ടെ. ആ
ഇപ്പൊ കാണാറില്ല.
சரி வரேங்க போட்டு.
ഞാൻ വരും, അടുത്ത ദിവസം ഉണ്ട് കേട്ടോ.
ആ ആ.
ഞങ്ങൾ കുറച്ച് ദിവസം കഴിഞ്ഞു.
ആണോ അവണ്ടി
ஏய்,
ഇവിടെ ഉണ്ട്, വീട്ടിലുണ്ട്.
ആണോ?
இது மேல என்ன?
തൊഴിലുറപ്പ് നടക്കും, തൊഴിലുറപ്പ്.
തൊഴിലുറപ്പ് ഇവിടെ തൊഴിലുറപ്പ്.
സർക്കാർ വേല.
ஓ, கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்யறது சொல்லுங்க.
അതെ അതെ, തൊഴിലുറപ്പ് പദ്ധതി തരാം.
നോക്കടി.
ആ അമ്മനെ ഗണേശൻ പറഞ്ഞുതരാം.
அட, உங்க வீடு
ഗണപതി
ആ ചേട്ടി ഉണ്ട്.
വേണശ്ശേരി.
എല്ലാം ശരിയാണ്. അവിടെ പാടി
ഇവരെ യൂട്യൂബറാണ്. അവർക്ക് കൊടുത്തു. തമിഴ് കൂടി പറഞ്ഞു.
தமிழ் வீடு வீடு உங்க வீடு?
അവിടെ കള്ളക്കുട്ടി கள்ளக்கோட்டில் அக்கறை.
ஓ, இங்கிருந்து மேலே போகணுமா?
ம்.
அந்த பாலத்தொழியா போவீங்களா?
ஆமாம், பாலத்தொல்லி தான் போகிறோம்.
ஓ, நடந்தா போகணுங்க.
நடந்து தான் போனோம். பாலத்தொல்லி நடந்து தான் போனோம்.
தமிழ் நல்லா பேசுறீங்க.
ஆமாம், தமிழ் தெரியுமில்ல.
எனக்கு தெரியும்.
ம். எங்கேருந்து வரீங்க?
ഇങ്ക ആളെ
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரா?
എടമലക്കുടി.
ஆ.
ഇവിടെ എടമലക്കുടി വൈഫ് വീട് എടമലക്കുടി.
ம்.
ஓ, ஒய்ஃப் வீடோட இடமலைக்குடிங்களா? அப்போ இவரு இடமலைக்குடிங்களா?
ஆமாம், அவர் தான் அதான் பொண்ணு எடுத்திருக்கேன். இடமலைக்குடியில் பொண்ணு எடுத்திருக்கேன். ஆமாம், இதுதான் போகுது.
ஆ.
அதில் பார்க்குறதே இல்லை. டெய்லி பழைய போச்சுல்ல.
பழகிடுச்சு.
ஆமாம், யானை வீட்டு வாசலில் வந்து இப்போ ஆளையெல்லாம் சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கும்.
வாழையெல்லாம் ஆளை அடிக்கிறது இல்லை.
ம். இல்லை இல்லை, அப்படி ஒரு இல்லை வரும்.
ஆ.
ഒരാളെ അടിച്ചു കളഞ്ഞില്ലേ നാള്? പോത്ത്,
ஆ, போத்தது அது 2 வருஷத்துக்கு மும்பல்லாയിരുന്നோ?
ஆ.
ம்.
போத்து, பன்னி,
കാട്ടുപോത്ത്, കാട്ടുപോത്ത്, കാട്ടുപോത്ത്.
ம்.
காட்டு மாடு, காட்டெருமை.
காட்டெருமை.
ஓ, காட்டெருமை தான் கொஞ்சம் பாதிப்பு.
ஆமாம் ஆமாம். காட்டெருமை என்கிட்ட வர்றதில்லை.
வரதில்லை.
யானை மட்டும்தான் சல்லியம். ம்.
யானை, புலி,
ம். புலி இருக்குது.
புலி, யானை.
ம்.
ஆ. சரி.
புலி இந்த ஃபாரஸ்ட்டுக்காரங்க வந்து திறந்து விடுவாங்களா அந்த வீடு வரல அப்படின்ட்டு, அப்படி வர்றது தான் புலியும்.
ஆ. ஓ. ஆ. அது அங்கே எங்கேயா வேற எங்கேயாவது பிடிச்சி இங்கே கொண்டு வந்து விட்டுறது இல்லைங்களா?
இல்லை புலியும் கிடையாது. ஆமாம், ஆ, அப்படி தான் கொண்டு விடுறது.
ஆ.
ഇവന്റെ ഫ്രണ്ട്സാണ് മറ്റേ പുലിയെ വെട്ടിക്കൊന്നത്.
ம்.
ஓ, உங்கள் ஃப்ரெண்டு அவர் பேர் என்ன?
ഗോപാലൻ.
கோபாலன்.
கோபால். இல்லை, அவர் பேர் கோபாலன்.
ம். ம்.
ஓ, உங்கள் ஃப்ரெண்டு புலி வெட்டி கொண்டது அவரு உங்கள் ஃப்ரெண்டா?
ஆமாம் ஆமாம்.
வெட்டிட்டா பாருங்க தைரியமா.
<laughs> அடி வெட்டணும்ல, நம்ம உசுருக்கு ஒரு ஆபத்து வரும்போது வெட்டித்தானே ஆகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
നിങ്ങളുടെ കയ്യിൽ വാക്കത്തി കാണും ഫുള്ള് തന്നെ
ம்.
ஆ.
എല്ലാവരുടെ കയ്യിൽ.
ஆமாம், காட்டில் போகும்போது எப்படியும் கத்தி ஒன்று ஒரு ஆயுதம் நம்ம கையில் இருக்கணும்.
சரி. ஓ, ஆமாம்மா. நீங்களும் வச்சுருக்கீங்களா இப்போ?
அப்படித்தான். என்கிட்ட இல்லை, இப்போ பகலை தானே வந்துட்டு இருக்கோம். இப்போ இல்லை.
ஆ ஆ. நைட்டில் வர மாதிரி தான் வச்சுருப்பீங்க.
நைட்டு வந்து கண்டிப்பாக ஒரு அருவா இருக்கு கையில்.
நைட் ஆனால் வருவீங்க நீங்கள்? ஆ.
ஆமாம். ம். நைட்டு வண்டி ஏதோ இல்லை அரிசி வாங்கினா ஏதோ இந்த ராட்டு தான் நடந்து வரணும்.
ஆ.
கார் வந்தாலும் இந்த காங்கிரீட் இருந்தால் வண்டி வரும்.
அதான் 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 நடந்து போகணும்.
அதுக்கு பிறகு நம்ம ஒற்றையில் தான் நடந்து போகணும். ம்.
இப்போ உங்கள் ஒய்ஃப் வீடு இடமலைக்குடி இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், இடமலைக்குடியில்.
சரி சரிண்ணா, சரிண்ணா, ஓகேங்க.
ம்.
சரி, ஒரு நாள் நாங்கள் வரோம்,
சரி சரி, விളിக்கு.
ആ
கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள்.
நீங்களே பார்ப்பீங்க, அந்த மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். அப்படியே ஏறி போகும்போதே பார்த்தீங்கன்னா 1-2 வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் காமிச்சு தான் போயிட்டுருக்கோம்.
சிங்கிக்குடி. ஆ, சிங்கிக்குடி.
പുറത്തു വിടണം, പുറത്തു വിടണം.
ட்ரைபிள்ஸோட சின்ன ஸ்கூலு.
ആ കാണാ ശരിയൊക്കെ ഉമ്മായിക്കണോ?
குழந்தைய எப்படி தூக்கிட்டு வராங்க பாருங்க.
മേളിലെ പോയിട്ട് പോരും.
லெஃப்ட் சைடில் ரெடி.
காட்டுல தான், காட்டுல எடுத்துட்டு போறாங்க அந்த கிழங்கு.
കുളിക്കാൻ മുന്തിരി.
இல்ல ஜாமானமெல்லாம் கொண்டு போறாங்க. அந்த கிழங்கு இது எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு போறாங்க காட்டுல இருந்து.
അത് കിട്ടും, അത് നമുക്കില്ല. അത് ഇപ്പൊ സീസൺ അല്ലേ.
சரி, இல்ல அவங்க கொண்டு போறாங்க.
കഴുകാ.
இங்கே ஒரு வீடுங்க, இங்கே ஒரு வீடு இருக்குது. பழங்கால வீடாக தான் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, இருக்காங்க போல இருக்குது,
எப்படி இங்க எப்படி இருக்கு சரிவு
வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்களா இங்கே?
இருக்காங்க. அந்த வீட்டுல ஆள் இருக்காங்கடா.
ஓ சரி சரி. நான் இது வந்து ஒரு கொட்டாய் மாதிரி, இது முன்னாடி இருந்திருக்காங்க.
இது இங்க போட்டிருக்கிறாங்க, இங்க இருந்து மாத்தி போட்டா தான் போட்டாரு. இது எடுத்துட்டாது இங்கேயே போட வேண்டியது. அது மாதிரி எப்படி போவார் எப்படி வருவார்? லைட்டா மண்ணு சரிச்சுன்னா முடிஞ்சுதுடா. கீழே ஏதோ ஆறு மாதிரி ஓடுது, தெரியுதா?
ஆமாம் ஆமாம், ரிவர் ஓடுதாண்ணா.
சத்தம் கேக்குதா?
ம் பார்த்துண்ணா,
பாத்து அட்டை இருக்குண்டா, அட்டை ஏறிக்கும்.
அட்டை பிரச்சனை இல்லை, மண் நான் சரிவாக இருக்கே அதான் கேட்டேன்.
இல்ல இது வந்து இப்படி இறங்கி அப்படி போய்க்குவார் போல இருக்கு. சின்னது அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அதான் அதான் அதான். ம்
உள்ள பாரு, பாத்திரமெல்லாம் வச்சிருக்காரு பாரு, பாத்திரம் ஜாமான் வச்சிருக்காரு.
ஆ இதில் இறங்கண்ணா, இப்படி இறங்குங்க பார்ப்போம், இறங்கி பார்ப்போமா?
அதான் அதான். இல்ல வேண்டாம் போதும், நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
சரி ஓகேண்ணா. ஆனால் இங்கெல்லாம் இருந்தாங்கன்னா இங்கெல்லாம் இருந்தாங்கன்னா யானை அப்படி இறங்குறதெல்லாம் பார்த்துப்பாரு.
இது இந்த இடமெல்லாம் தெரியாது, தெரியாது. ஆ பார்த்துக்குவார், எல்லாமே பார்ப்பார் அவர்.
பாருங்க எப்படி அடர்ந்த ஃபாரஸ்ட்டு. ஆ சரி போகலாம்ண்ணா.
ம் நிறைய இருக்குது, புதையல் மாதிரி இருக்குது இந்த மலை. ஆ அதாவது மற்ற இடத்துல இருக்கிறத விட இங்க அனிமல்ஸோடு இருக்காங்க பாரு.
அதான் அதான் அதான். ம்
சின்னூர்லயும் கூட இப்போ சின்னூர்ல புலி வந்துருச்சா மாடோ 3 நாள் முன்னாடி.
3 நாளைக்கு முன்னாடிங்களா?
சின்னூர் மலை சைடில் பெரிய குளத்துல புலின்னு போட்டிருக்காங்களாமா வீடியோ.
சரி சரி சரிங்க. காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஜீப் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தான் வரும். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தை பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் நடந்து போகணும். அடுத்த ட்ரைவல் போகணுன்னா இந்த வழியாக நடந்து போகணும். இந்த ஜீப்பு ஃபஸ்ட்டு போயிட்டு இருந்துச்சு போல இருக்கு. நான் இப்போ போகிறது இல்லையாம்மா, ஒத்தடி தான் வருதாம்மா. இந்த வழியாக தான் நம்ம இப்போ நடந்து போகணும் அடுத்த ட்ரைபிள்ஸை பார்க்குறதுக்கு. அடுத்த மேலே ஒரு குடியை பார்க்கணும் அப்படின்னா இந்த வழி தான் போகணும். இந்த வழி தான் போகணுமாண்ணா அடுத்த குடிக்கு?
இது வரைக்கும் தான் போகும் ஜீப்பு.
இது வரைக்கும் தான் போகாது, நடந்து தான் போகணும்.
ஆமாம்.
இப்போ நம்ம அந்த மலைக்கு தான் போகணுமா?
ம்
சரி வாங்க அப்படியே போகலாம். இது வரைக்கும் தான் ஜீப் போவோமா, நம்ம வேணுங்கிறத எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலாம்.
நான் சொல்கிறேன் பாருங்க. அங்கே வீடு இருக்கு, அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு உண்டான பாலம் அது.
அதாவது அங்கே கொஞ்சம் வீடு இருக்குங்க.
நான் உங்களுக்கு கீழே இருந்து மேலே ஏறும்போது ஒரு இடத்துல காட்டியிருப்பேன், ஒரு பாலம்னு.
அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாலம், இந்த பாலத்தை தாண்டி தான் போகணும்.
அதே மாதிரியே சேம் பாலம் தான் இதுவும்.
நம்ம அங்கே ஒரு பாலம் ஏறணும்ல போன ட்ரைபல்ஸ் போகும்போது, என்ன அது கொஞ்சம் கீழே இருந்துச்சு, அது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது.
ஆ ம்
பார்த்து பார்த்து. இப்போ இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா அதை காட்டிலையும் கொஞ்சம் சேஃப்டியாக தான் போட்டிருக்காங்க. ஏன்னா
ஆ டேய் ஒரு ஒருத்தரா வாங்க, என்ன சத்தம் வந்துடாதீங்க. பாலம் பயன்பாடு இருக்குன்னு தெரியல. டேய் இது வரைக்கும் தான்டா பாலம் இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் பாரு என்ன மரத்து மேல ஏறுற மாதிரி இருக்கு பாரு.
மரத்து மேலே ஏறுற மாதிரி இருக்கா?
ஆமா அங்க பாடுறா, என்ன மட்டை மாதிரி வச்சிருக்காங்க பாடுறா.
இருங்க நான் பொறுமையாக போகிறேன். அப்படியே வீடியோ எடுக்கிறீங்களா? நான்
விழுந்துடாத. டேய் பாலம் எல்லாம் என்ன கண்டிஷன் தெரியல அவங்களுக்கு தெரியும். நேற்று எந்த இடத்துல காலை வச்சு போறதுன்னு.
சார் ரெண்டு ரெண்டு பேராக தான் போகணுமாம்மா? ஏ போறியா என்னடா? போ போ, பொறுமையாக போ போ, நீ போ, நான் வரேன். இந்தா இந்தா அப்படியே போ. அங்கே போயிட்டு அப்புறம் நான் வரதை அப்படியே வீடியோ எடுப்போம்.
வேணாங்க. ஏய் அருண் வேணாம் வேணாம், கால் உடையுதுடா.
எங்கே உடையுது?
ஏய் உடையுது. ஏய் வெயிட் வராதுடா.
இங்கே வா.
உள்ள ரெண்டு வீடு இருக்கு. அதுக்காக அவங்களே போட்டுக்கிட்ட பாலம் தான் இந்த பாலம். இது கொஞ்சம் தூரம் தான் பாலம். அதுக்கப்புறம் ஒரு மரம் மாதிரி இருக்கு பாருங்க, அந்த மரத்தை பட்டை மாதிரி போட்டிருக்காங்க. அதுல தான் போகணும் மாட்டேது. அந்த இடத்துல ரெண்டு சைடும் குடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ரெண்டு பேர் தான் போகணும்னு நான் மன்னன் சொன்னாரு. சரி எதுக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டாம், போதும்.
அது யூஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில நமக்கு.
யூஸ் பண்ணுவாங்கடா பாலம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருந்தாலும் தெரியாது நம்ம வெயிட்டுக்கு எப்படி தெரியும் அவங்களுக்குன்னா. எந்த இடத்துல வீக்காக இருக்கு, ஒரு சைடு காலை வச்சு போகணும், எந்த இடத்துல பிடிச்சி போகணும்னு தெரியும்.
எடுத்துப்பா. ம் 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 ம்
நமக்கு தெரியாதுல்ல. அதான் சொல்றேன்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே தான் நம்ம வந்து ஏறி உச்சிக்கு போயிட்டுருக்கோம். உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரில. பாருங்க, அந்த மலை தான் நம்ம காமிச்சிருப்போம். இது ஃபுல்லாக விவசாயம் தான். இங்கே சிறுத்தை வந்து நிறையா இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்த வந்த வழி இந்த வழி தான். இந்த வழியில் தான் ஜீப் மட்டும்தான் வரும். பைக்கில் யாரும் பெருசாக இந்த இடத்துக்குலாம் வரமாட்டாங்க. அந்த வழி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆஃப் ரோடு இருந்தால் இங்கே ஒரு ட்ரைபல் வீடு இருக்குங்க. இங்கே ஒரு பழங்கால வீடு ஒன்று இருக்குது. எல்லோரும் ஆஃப் ரோட்டில் பார்த்தீங்கன்னா மண்டையெல்லாம் அடித்து உடச்சிக்கிட்டு தான் வந்தோம். இங்கே ஒரு வீடு எல்லாம் பூட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது, வேலைக்கு போயிட்டாங்க போல இருக்குது. ஆனால் இடமே எவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனால் நைட் டைம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக யானை எல்லாமே வந்து இறங்கும். தெரியுதுங்களா ஃபாரஸ்ட்டு? அது அப்படியே பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி ஃபாரஸ்ட் அப்படியே கீழே யானை எல்லாமே இறங்கும். சரி வாங்க அப்படியே வேறு வீடு போவோம். இப்போ தான் இந்த வீடை கட்டியிருக்காங்கன்னா பூச்சிருக்காங்க.
தார்பாய் பூசா போட்டுருக்கேன்.
அதான் தார்பாயெல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா மலை, அந்த மலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மாதிரி தான் வீடு.
பார்க்கலாமா? பார்க்கலாமா? ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான்.
இந்த ஃபால்ஸ் பேர் என்ன?
இது பூந்தேன் அருவி. இந்த காட்டுல தாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
பூந்தேன் அருவி.
ஒரு இயற்கையான ஒரு சூழ்நிலை தான்.
அப்படியே வெளியே காமிச்சு
எடுத்துக்கலாம்.
எல்லாம் ஒரே மலையில தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கனால ஒரு ஊர் பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன்னா
ஆ வாங்க வாங்க, அதில் போட்டுங்க.
இது சிங்கக்குடி மாங்காய், இது என்ன என்ன சிங்கக்குடி, வேற என்ன சிங்கக்குடி மாங்காய் பாறைக்குடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க.
மாங்காய் பாறை
ஆனால் எல்லாமே ஒரே மலை தான்.
ஆ கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். சும்மா அப்படியே வில்லேஜ் எல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
பார்த்துட்டு போங்க, பார்த்துட்டு போங்க.
ஆ தமிழ் பேசுவீங்க, நல்லா பேசுறீங்க தமிழ். ஆ எல்லாருமே கையில் அருவாள் வச்சிருக்கீங்க.
இங்கே வேலைக்கு
பொதுவாகவே வச்சிருக்காங்களே, சொன்னாரே ஒருத்தர்.
இப்போ
இங்கே எத்தனை வீடு இருக்கு இந்த இடத்துல?
மற்ற
இங்க 150 இருக்கு.
இல்லை மலையை சுற்றி கேட்கல, இந்த இடத்துல மட்டும்.
இங்க 8 வீடு.
இந்த
8 வீடா?
ஆ ஆ அது தனித்தனியா இருக்கு.
8 வீடுல தான் ஆள் இருக்கீங்களா? மற்ற வீடெல்லாம் தனித்தனியாக இருக்கு. மலை சுற்றி மொத்தம் 150 வீடு இருக்கு.
ஆ
அது உங்கள் கோயிலா?
ஆ கோயில்
என்ன கோயில்?
அது நாங்க எல்லாம் இருக்கு.
நாங்கள் முருகன் கோயில்.
முருகன். நீங்கள் எல்லாருமே கிருஷி விவசாயம் தான்.
ம்
ஆ
கப்ப இருக்கு, ஆள்
இங்கே ஒரு இங்கே பாருங்க, அந்த உச்சி மலை தெரியுதுங்களா?
ம்
அந்த உச்சி மலைக்கு பின்னாடி தான் இடமலைக்குடின்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பின்னாடி தான் இடமலைக்குடி. அந்த மலை மொத்த மலை இடமலைக்குடிங்களாமா. அதில் வந்து நிறையா வீடு வீடாக குடி குடியாக இருக்குங்கிற மாதிரி சொன்னார். அந்த உச்சி ஏறி இறங்கணும் 3 மணி நேரம் ஆகுமாமா இவங்க நடக்கி. 3 மணி நேரம்.
3 மணி நேரம் ஆயிரும்.
ஆ இடமலைக்குடி.
ஆ
நீங்கள் உங்களுக்கும் அவங்களுக்கும் நீங்கள் சொந்தக்காரங்க.
ஆ அது நாங்கள் நேரத்தை அங்கே தான் இருந்தோம்.
ஓ, முதல்ல அங்கே தான் இருந்தீங்களா? ஆ
ஆ இங்கே இருந்தவங்க மொத்தம் அங்கே தான், பிறகு தான் இங்கே.
ஆ. ஓ, அங்கேருந்து கொஞ்சம் பேர் இங்கே வந்துட்டீங்க.
ம்
இடமலைக்குடியிலேருந்து கொஞ்சம் பேர் இங்கே வந்துட்டாங்க. ஆ கொரியாட்டில் இங்கே வந்துட்டாங்க.
ആ കുറെ ആൾക്കാർ ഇവിടെ ഉണ്ടാവും.
நிறைய ஆൾക്കാർ വന്നിട്ടുണ്ട്.
அங்கே இப்போ எத்தனை குடும்பம் இருக்குது இடமலைக்குடியில்?
அது இப்போ ஒரு 2000 2500 வீடு.
2500 வீடு இருக்கா?
ஆ இருக்கு பரவாயில்ல.
2500 வீடுக்கு ரோடு கிடையாதா?
ஆனால் குடிவரையும் போயிருக்கு.
അത് ഒരു പഞ്ചായത്താ,
இப்போ
ஓ,
ആദിവാസി പഞ്ചായത്താ.
பஞ்சாயம்.
பஞ்சாயத்து இப்போ இருக்கு. ஆ அது எந்த வழியாக வரணும்?
ம் ம்
வரணும் மூணாறுலேருந்து வரணுமா?
மூணாறுலேருந்து கீழே
മൂന്നാറും ജീപ്പ് വരും,
ஓ
மூணாறு போய் பெட்டிமுடி போய்
ഫുള്ളില്ല, കുറച്ച് സൊസൈറ്റി കൂടി എന്ന് പറഞ്ഞാൽ കുടിയേറി വരും.
ம். அங்கே நடந்து போகணும்.
ആ ഇവിടുന്ന് നടന്നു പോകണം.
இவ இங்கிருந்து நடந்து போகணும். நீங்கள் வந்து அப்படி நடந்து போய்க்குவீங்களா இல்லை ஜீப் வழியாக போய்க்குவீங்களா நீங்கள் போகிறதுனா?
நாங்கள் இப்போ ஜீப்பை ஒரு 3 வருஷம் முன்ன தான் நடந்து தான் போனோம்.
ம். இப்போ 3 வருஷமா தான் ரோடு போட்டிருக்காங்களா?
ஆமாம்.
ആ ഈ വഴിയല്ല, അങ്ക വഴി.
அதாவது அந்த வழி 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் ரோடு போட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி அவங்க மொத்தமாக நடந்து வந்தாங்களா?
அது ஆனக்குளம் ஒரு வழி இருக்குது.
ஆ,
ஆனக்குளத்துலேருந்து நடந்து தான் போகிறோம் மேலே குடிவரை.
நடந்தா போனா. இப்போவும் நடந்து போகிறீங்க. ஆனால் ஆ எப்படி தலையில தான் சும வச்சுட்டு போவீங்களோ?
ஆ ஆமாம். ம் ஆ
ஆமாப்பா, நல்லா இது.
இல்லை அப்படின்னா உங்களுக்கு சுற்றலைண்ணா மூணாறு போய் மூணாறுலேருந்து ஜீப் பிடிச்சி போகணுண்ணா.
ஆமாண்டா, இங்கேருந்து போய் அது கஷ்டம். அதுக்கு பேசாமல் ஏறி இறங்கினா டேய் சாதாரண நினச்சக்கூடாது.
ம்
சின்னூர் தெரியுமில்ல, இங்கிருந்து தான் சின்னூர்லேருந்து பெரியூர் பாருங்க, அங்கே தான் வீடுன்னு சொன்னான்.
ம் தெரியும் தெரியும்.
இது பெட்டிமில்லேருந்து வர்ற, இது பெட்டிமில்லேருந்து வர்ற தண்ணியாக இருக்கு.
என்ன மூச்சு வாங்கிட்டு போயிட்டு வந்தான். எது எது?
இங்கே அதே காட்ட முடியாது.
தண்ணி தண்ணி.
இது ரொம்ப காணமாக இருக்குது.
ஆ ஆ ஆ
இந்த உள்ள இருக்கு இல்லையா, அது மேலே மேலே காணுது இல்லையா, அது அங்கேருந்து இங்கே வர தண்ணி.
ஓ தண்ணி. இப்போ உங்களுக்கு தண்ணி எப்படி ஓஸ் போட்டு எடுத்துக்கிறீங்க?
அது இங்கே இங்கே உறவு இருக்கு.
மலையிலேருந்து வருதா? இதுதான் குடிக்கிறதா உங்களுக்கு?
எங்களுக்கு இது சுத்தமான தண்ணி, ஒரு மாற்றம் ஒன்றும் இல்லை.
சுத்தமான தண்ணி. ம்.
இந்த
அப்படியே சோலையிலேருந்து அப்படியே இயற்கையாக வர தண்ணி, அப்படியே வர நேச்சுரலாக வர தண்ணி இல்லைங்க, இயற்கையாக வர தண்ணி.
மலையிலேருந்து வர்ற தண்ணி. ம் ம் ம்.
ம்.
பையன்
வாட்டர் கேனில் பிடிச்சிக்கடா, கொஞ்சம்
ம்
பையன் ഇവിടെ ഇവരുടെ
பிடிச்சிக்கோ.
ஏய் வாட்டர் பாட்டில்ரா பிடிச்சிக்கலாம்.
கையல் இந்த பிடி. அந்த இடத்துக்கு போகிறோம் பாருங்க.
அடுத்ததாக ஒரு 4-5 வீடு இருக்குங்க. அது கீழே அப்படியே பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு திருப்பி மேலே ஏற போகிறோம். அடுத்ததாக ஒரு 4-5 வீடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவே கட்டியிருக்காங்க.
அதே வாழ்க்கை தான் எங்கேயும். சும்மா சும்மா வீடியோ யூடியூப்.
அவர் காமிச்சிடலாம்.
அங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு, அப்புறம் இங்கே ரெண்டு வீடு. ரத்தீஷ் ஜீப் டிரைவர் ஏட்டா கூட்டு வந்தாரு.
அங்கே ஒன்று,
சும்மா வீடியோ ஃபாரஸ்ட் பிடிச்சி.
இங்கே ஒரு வீடு இருக்குது, இங்கே ஒரு வீடு இருக்குது, அங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு 2 வீடு.
இங்கே ஒரு வீடு, இங்கே ரெண்டு வீடு.
ம் ஆமாம் ஆமாம், பெரிய வீடாக கட்டியிருக்காங்க.
மண் வீடு தான் தெரியுதா? மண்ணுலேயே பெருசாக கட்டியிருக்காங்க.
அது குடும்பம் பெரிய குடும்பம்னு நினைக்கிறேன் அப்போ.
ம். இது பாத்ரூம் இல்லையா?
ம்
சரிடா சரிடா பாருங்க.
சரி ரைட்டா வரேன். ஆ.
ஆ கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். ம். ரத்தீஷ் ஆட்டா கூட்டு வந்தார். இல்லை இருக்கார், கீழே இருக்கார்.